வணக்கம். எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது நம்ம சைடு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பாஜக மேலிடம் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. 4 மத்திய அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆட்சியை 4.5 வருஷம் தக்க வைக்கிறதுக்கு அவர் யார் யார்கிட்டெல்லாம் போய் பாஜக மேலிடத்தோட அனுசரித்து போகிறதுக்கு என்னென்ன பண்ணுனாரோ அவங்க மூலமாக தான் பாஜக மேலிடம் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க. எப்படியா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, இல்லை அறிவித்த பின்னாடியும் சரி, பாஜகவோட தான் கூட்டணியில் நிற்பார், கூட்டணிக்கு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக சொல்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக வந்து திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னம்னா வலுவான ஒரு டீமாக தான் உட்காரணும். அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த சைடு வந்தால் தான் நல்லது, இல்லைன்னா திமுக திரும்பவும் வந்து 39 தொகுதி பாண்டிச்சேரியோடு சேர்த்து 40 தொகுதியிலும் ஜெயிச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பாஜக வந்து நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட அது தொடர்பாக பேச்சுவார்த்தையும் நடத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பாஜக நேற்று வந்து வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேர் பட்டியலை போட்டாங்க. பிரதமர் வந்து வாரணாசியில், மோடி வந்து வாரணாசியில் நிற்க போகிறாரு. அதே போல் குஜராத் காந்தி நகரில் வந்து அமித்ஷா நிற்க போகிறாரு. லக்னோவில் வந்து ராஜ்நாத் சிங்கே நிற்க போகிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ மத்திய அமைச்சராக இருக்க ஒரு 34 பேருக்கு வந்து திரும்பவும் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்படி வந்து பட்டியலை வெளியிட்ட போது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு 3 பேரை வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு நிறைய எதிர்பார்த்தாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா நெல்லை, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர். இதில் நெல்லையில் வந்து நயினார் நாகேந்திரன் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கோவையில் வந்து அண்ணாமலை வந்து வேட்பாளரை நிறுத்துறதுக்கு பாஜக மேலிடம் ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதே போல் கன்னியாகுமரியில் வந்து விஜயதரணி கொடுத்துருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ தானே அவங்க போனாங்க. அவங்கள வந்து கர்நாடகாவிலேருந்து ராஜ்யசபா எம்பியாக அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதனால் விஜயதரணிக்கு இப்போதைக்கு போன உடனே உடனே எம்பி சீட்டை கொடுத்து நில்லுங்க அப்படின்னு சொன்னோம்னா கட்சியில் இருக்கவங்களாம் அதிருப்தி ஆகிடுவாங்க. கட்சியில் சீனியர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்காவது திரும்பவும் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. பொன்னருக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து தமிழகத்தில் வந்து அந்த வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காமல் ஒரு 150 பேரை வந்து பாஜக நேற்று வந்து அறிவிச்சிருக்காங்க. அது எல்லாமே வட மாநிலம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இதில் வந்து அறிவிக்க வேணாம், எடப்பாடியோட முடிவை சொல்லட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இன்னும் இருக்கிறாங்க. எடப்பாடிக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் ஏடிஎம்கேவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறதா அவர் விரும்பவில்லை. ராமதாஸ் விரும்புகிறாரு. 10 தொகுதி கேட்குறாரு, ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாரு. அவங்க கையில் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதெல்லாம் போட்டால் அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்கலாம். அதனால் பாமக வரட்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் பாமகவோட பேச்சுவார்த்தை கேட்குறாரு.
அவர் ராமதாஸ் வந்து 10 தொகுதி கேட்குறாரு. 7 தரலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதிமுக வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. 7 கொடுத்துட்டேன்னா எனக்கு பத்தாது, எனக்கு நான் கேட்குற தொகுதிகள் எல்லாமே கொடுத்தே ஆகணும், என்னை கொண்டு போய் வேறு தென் மாவட்டங்கள்லாம் நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ராமதாஸ் பேசுகிறாரு. தொகுதி வந்து 7 கொடுத்தாலும் அவர் கேட்குற அந்த தொகுதிகளை மட்டும் கொடுத்தா போதும். அதை தாண்டி வந்து தென் மாவட்டங்களில் கொண்டு போய் ஓபிஎஸ் டிடிவி இந்த பெல்ட்டில் கொண்டு போய் எனக்கு கொடுத்து அதை வந்து என்னை தோக்கடிக்கிற வேலையை வச்சுக்கக்கூடாது. நாங்கள் எங்கே வலுவாக நிற்கிறோமோ அங்கே நாங்கள் நிற்போம் அப்படிங்கிறதுல தான் இழுபறியில் ஓடிக்கிட்டே இருக்குது. இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை விட்டு அவங்க விலகி நிற்கிறதுக்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் நிறைய தடவை வந்து அதிமுக கூட்டணியிலேருந்து வெளியே வந்த பிறகு விமர்சனங்கள் பயங்கரமாக பண்ணிட்டாங்க. அதிமுகங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க, இப்போ 4 பிரிவாக பிரிஞ்சு கிடக்குது, எடப்பாடியெல்லாம் ஒரு டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். இந்த மாதிரிலாம் சொன்னவர் திரும்பவும் அதிமுகவோட கூட்டணி வைக்கும்போது எதுக்கு நீ ஏற்கனவே டம்மி பீஸ்ன்னு சொன்னீங்க, அவர் ஆளுமே இல்லாத ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னீங்க, தமிழக மக்களுக்கு நான் குரல் கொடுக்குறத உடனே முதலமைச்சர் வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னீங்க, எதிர்கட்சி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இந்த மாதிரியெல்லாம் பேசிவிட்டு திரும்பவும் போய் எடப்பாடி கூட கூட்டணி வச்சா எப்படி பாமக தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்க? எடப்பாடி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரெண்டு சைடுமே கொங்கு பெல்ட்லேயும் நம்ம சமூகம் ஜாஸ்தி இருக்குது, வட மாவட்டத்தில் அந்த சமூகம் ஜாஸ்தி இருக்குது, இப்படி ஜாதி ரீதியாக ஒவ்வொரு மாவட்டங்களையும் பிரித்து வச்சு ஒரு ஜாதி கட்சியாகவே கொண்டு போயிட்டே இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கொங்கு பெல்ட்லேயும் வட மாவட்டங்களையும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 எம்பியை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னோம்னா போதும், நமக்கு வாய்ப்பு இருக்குது, நமக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நிரூபிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆளுமைங்கிறது வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கணும். எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரி ஜெயலலிதாவுக்கு இருந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமினால செயல்பட முடியல, அதுதான் மிக முக்கியமானது. அதுவும் கொங்கு பெல்ட்டில் பாஜக நல்லா வலுவாக வளர்ந்தும் நிற்கிது, கண்டிப்பாக திமுகவும் விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வலுவான கூட்டணி எடப்பாடி பழனிசாமி உருவாக்காமல் இல்லை நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் இருந்தார் அப்படின்னா அவரை வச்சு எல்லாருமே செஞ்சு விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ராம்தாஸ் கேட்குற அந்த 10 தொகுதிகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, பேச்சுவார்த்தை இழுபறியில் தான் போயிட்டுருக்கு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்து திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. காங்கிரஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி எதிர்பார்த்தாங்க. காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் நெருக்கமான ஒரு பழக்கம். அதனால் ராகுல் காந்தி வந்து நேரடியாக ஸ்டாலின்கிட்ட பேசி தொகுதி பங்கீட முடிச்சிருவார். அதை தான் செல்வ பெருந்தகை, மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூட பேசும்போது அதை தான் சொன்னார். தலைமை பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம ஒன்றும் பேச வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க வந்து திமுக தலைமையோட பேசி முடிவு பண்ணி அவங்க சொல்லிடுவாங்க, நம்ம வந்து திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் 40 தொகுதியிலும் நம்ம தொகுதி தான் கண்டிப்பாக அதுக்கான வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளும் அதுதான், அவங்களுக்கு 2 தொகுதி ஏற்கனவே ஃபிக்ஸடு தான், போன தடவை கொடுத்த மாதிரி தான். அதே கம்யூனிஸ்டுகளுக்கும் அதே மாதிரி தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த தடவை விடுதலை சிறுத்தைகள் வந்து 3 கேட்குறாங்க, பொது தொகுதி 1 கேட்குறாங்க.
யாருக்காக கேட்குறாங்கன்னா அந்த ஆதவ அர்ஜுன். ஆதவ அர்ஜுன் சபரீசனோட ஃப்ரெண்டு. அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொது தொகுதி ஒன்று கொடுப்பாங்க. கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து அவர் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்பார். திருமாவளவன் வந்து 2 தொகுதியிலையும் வந்து பானை சின்னத்தில் நின்றுக்கிட்டோம். அதை பற்றி அவங்க கவலையப்படலை. திருமாவளவனும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. எதிர்பார்க்காதீங்க, இலவு காத்த கிளியாக காத்திருக்காதீங்க அப்படின்னு நேற்று திருமாவளவன் ஜெயக்குமாருக்கு ஒரு பதிலடியே கொடுத்துருக்கிறார். இப்படி வந்து அதே போல் பார்த்திங்கன்னா மதிமுக வைகோவும் வந்து திருமாவளவனுக்கே 3 கொடுக்குறீங்க, எனக்கு 3 கொடுங்கன்னா திருமாவளவனுக்கு தொண்டர்கள் பலம் இருக்குது, ஏதோ ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்காரு. இங்கே வைகோ என்ன பண்ணிகிட்ருக்காரு? ஒன்றுமே பண்ணலை. அந்த கட்சி இருக்குதானே தெரியல. இப்போ தான் பம்பர சின்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு ஒரு சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை ஏற்றுக்கிட்டு அவர் அப்படியே கன்வீனியன்ஸ் ஆகி பண்ணுறது நல்லது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா திருமாவளவனுக்கு 3 கொடுக்குறீங்க, எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணி வைகோ வெளியேறினாலும் அதிமுக சைடு வந்தாலும் அவர் வேஸ்ட்டாக போயிடுவார். அப்படிங்கிறனால அவரும் வந்து கடைசியாக கன்வீனியன்ஸ் ஆகி போயிடுவார். அதனால திமுக கூட்டணியை உடைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். அதனால தான் தேமுதிகவுக்கு போகிறார். தேமுதிகவில் போய் பிரேமலதாட்ட பேச்சுவார்த்தை, வேலுமணி, தங்கமணி, பெஞ்சமின் இவங்க எல்லாமே பேசுகிறாங்க, அன்பழகன் எல்லாமே போய் பேசினாங்க. பேசினப்போ அவங்க கேட்டதும் வந்து 7 தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்காங்க. ஏன்னா பாமகவுக்கு ஈக்குவலாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்கள வற்புறுத்துறது. இல்லைங்க இப்போ விஜயகாந்த் இல்லைங்க மறைஞ்சிட்டார். ஏன் விஜயகாந்த் மறைஞ்சாலும் இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன், அந்த மனுஷனுக்கு இப்போது பயங்கரமான ஒரு செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு பிரேமலதா ஒரு கணக்கு போடுறாங்க. அந்த கணக்கு வந்து தப்பாக போட்டுறக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் தேமுதிக தொண்டர்கள் யோசிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கூட்டணிக்காக போய் கெஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டாம். நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த தொகுதிகள் இருக்குல்ல, இந்த தொகுதிகளை நம்ம ஜெயிப்போம் அப்படின்னா அந்த தொகுதிகளை நம்ம வேட்பாளரை நிறுத்துவோம். 40லையுமே நிற்க வேணாம். நம்ம நிற்கிற ஒரு 10 தொகுதியை நிப்பாட்ட முடியும் அப்படின்னா 10 தொகுதியை நிப்பாட்டிட்டு மீதி இருக்கிற 30 தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாத்தையும் கொண்டாந்து அந்த 10 தொகுதியில் போட்டு வேலை பார்த்தாலே முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு 4 தொகுதி 5 தொகுதி ஜெயிக்கலாம், கட்சியை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு தேமுதிக தொண்டர்கள் யோசிக்கிறாங்க. கூட்டணிக்காக நம்ம போய் ஏன் கெஞ்சணும், அதுவும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் ஏன் கெஞ்சணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சசிகலா சிறையிலேருந்து வந்தபோது பிரேமலதா ஒரு போய் பார்த்தாங்க. ஒரு பெண்ணாக சசிகலாவுக்கு இழைக்கப்பட்டது அநீதி, அவங்கள நம்பி தான் கொடுத்துட்டு போனாங்க எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி செஞ்சது மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்னு சொல்லி சசிகலாவுக்கு ஆதரவாக அவங்க பேசிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்த பிறகு இப்போ எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கும்போது அரசியலில் இதெல்லாம் சகஜம்பா, இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு பேச்சு, கொள்கையாது கோட்பாடாது இறக்கமாது நம்பிக்கை துரோகமாது எல்லாமே நடக்கும் அரசியலில், அதனால் இதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையே படலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க பேசுகிறாங்க. ஆனாலும் தேமுதிக அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராஜ்யசபா சீட்டு வேணும், பிரேமலதா வந்து ராஜ்யசபா எம்பி ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப விருப்பமாக இருக்கிறாங்க. ஆனால் ஆகிறதுக்கு அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அதிமுக கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து பாஜகவும் வந்து கண்டிப்பாக பேச்சுவார்த்தை தேமுதிக பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அவங்க எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், கூட்டணி யாரு கூட வேணாலும் வைப்பாங்க, தொகுதி தேர்தல் நிதின்னு ஒன்று இருக்குல்ல கட்சிக்கு, அது வேணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது தேர்தல் வரும்போது மட்டும்தான் அந்த இதெல்லாம் நடக்கும். பாமகவும் அப்படி தான். பாமக வந்து என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு தேர்தல் யாரு கூடயாவது கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ அதிமுகவுடைய கூட்டணி வைக்கிறாங்க. ஏற்கனவே 2021 வச்சுட்டு கூட்டணி தேர்தல் முடிஞ்ச உடனே எடப்பாடி சதினால தான் நாங்கள்லாம் நிறைய இடங்களில் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கண்ணாபுண்ணான அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை திட்டினார். திட்டிட்டு வந்தவர் இப்போ திரும்பவும் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துறது அவங்களுடைய டேட்டிக்ஸ், அது அவங்களுடைய இதுதான், அது கொள்கை தான். அது என்னென்னா அப்படி பேசினா தான் வந்து பேரம் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்போயே எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சாலும் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்துட்டு சட்டமன்றத்தில் நாங்கள் எந்த திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேர்தல் நெருங்கும்போது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த கட்சி தொண்டர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம். இது மாதிரி பேரம் பேசி பேசி கட்சியை வந்து வளர்க்கவே இல்லை. அது அவங்கள நம்பி போன தொண்டர்களும் பெருசாக வளரவே இல்லை. இவங்க மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க, செழிப்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தொண்டர்கள்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து சமூக வலைதளங்களில் நிறைய வந்து இது மாதிரி விஷயங்கள் பரவுறதுனால கட்சி தலைமைகள்லாம் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கணும். அவங்க தொண்டர்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி தான். தேசிய கட்சியை வந்து எப்படி மாநில கட்சியாக மாற்றுறதுன்னா அது வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் தேசியத்தில் எப்படி செயல்படுறாங்க, இந்தியா முழுவதும் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, எத்தனை மாநிலங்களில் அவங்க ஆட்சி பண்ணுறாங்க, மாநில கட்சியாக இருக்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தேசிய கட்சிகள் சார்பாக சிலர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் வந்து திராவிட கட்சி, திராவிட மாடல் இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. காரணம் இப்போ ஆந்திரா வந்து எங்கேயாவது திராவிட மாடல், திராவிட கட்சி இயக்கம் கட்சி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களா? இல்லை. கர்நாடகாவில் பேசுகிறாங்களா? அதுவும் இல்லை. கேரளாவில் பேசுகிறாங்களா? அதுவும் இல்லை. யாருமே வந்து திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை பேசுகிறது இல்லை. நம்ம மட்டும் பேசுகிறோம். எதுக்காக திராவிடம்னு பேசணும்? பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ ஆந்திராவில் பாலாறில் வந்து அணை கட்ட போகிறாங்க. அணை கட்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறாங்க. திராவிடம் தானே, எல்லாருமே திராவிடம் தானே, எல்லாரும் ஒற்றுமையாக தானே இருக்கணும். ஏன் அவங்களுக்கு அந்த எண்ணம் வரலை? அவங்க வந்து ஆந்திராவில் வந்து அவங்க ஆந்திராக்காரங்களாக தான் இருக்காங்க, தெலுங்கராக தான் இருக்கிறாங்க. அவங்க அப்படி தான் யோசிக்கிறாங்க. அதே போல் கேரளாவில் வந்து அவங்க மலையாளியாக தான் யோசிக்கிறாங்க. கர்நாடகா வந்து அவங்க கன்னடனாக தான் யோசிக்கிறாங்க. இப்படி வந்து அங்கே கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாறில் பிரச்சனை பண்ணுறாங்க, கர்நாடகாவில் மேகதாது இந்த பிரச்சனை பண்ணுறாங்க. இப்படி எல்லாருமே பிரச்சனை பண்ணுறாங்க. நம்ம மட்டும்தான் என்ன பண்ணுறோம், இருக்கிற ஆற்றுல தண்ணி வராமல் இருக்க வச்சுட்டு மணல், கல், மலை எல்லாத்தையும் ஒட்டச்சி எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டே கிடக்குறோம். ஒரு நாள் வந்து பாலைவனமாக ஆகிடும், தமிழ்நாடே பாலைவனமாகிடும், சுத்தமாகிடும். திராவிட மாடலுங்கிறது வேணாம், தேசிய கட்சியில் ஏதாவது ஒன்று வந்துட்டு போகுது, ஒரு மாற்றத்தை நம்ம கொடுப்போம் அப்படின்னு மக்கள் மனசில் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி யாராவது யார் வீட்லேயாவது நம்ம சாப்பிட்ற அரிசி என்ன அரிசி அப்படின்னு பார்த்து சாப்பிட்ருக்கீங்களா? எல்லாம் கர்நாடகா அரிசி தான், இல்லை ஆந்திரா பொன்னி தான் வரும். இப்படி தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து விளைச்சலே வந்து குறைஞ்சிருச்சு. தண்ணி வராது. ஏன்னா தண்ணி வந்துச்சுன்னா மணல் எடுக்க முடியாது. மணல் எடுக்கணும், மணல் எடுத்து விற்கணும். மணல் எடுத்து எங்கே விற்கிறோம்? கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இங்கே தான் நம்ம அனுப்பிக்கிட்டே இருக்கோம். அங்கெல்லாம் மணல் எடுக்கவே முடியாது. இங்கே தான் எடுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து இந்த திராவிட கட்சிகள் இந்த மாதிரி செய்யுது. ஏன் நம்ம அதை மாற்றி கொஞ்சம் மாறி யோசித்து ஒரு தேசிய கட்சியை வந்து மாநிலத்தில் உட்கார வச்சு எல்லாத்தையுமே வந்து கொலாப்ஸ் பண்ணிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக உருவாகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் யோசித்து இந்த கூட்டணி வைக்கிற கட்சிகள் கொஞ்சம் செயல்படணும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.